ஓம் சாய்ராம், முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இது பாபா வீடியோவா அப்படின்னா ஆமாம். இது முருகர் வீடியோவா அப்படின்னாலும் ஆமாம். இது வந்து எந்த கடவுள் அப்படிங்கிறத பற்றி இல்லைங்க. ஒரு தூய்மையான bakthi, ஒரு தூய்மையான ஆத்மாவுக்கு கடவுள்கள் எல்லாம் சுற்றி நின்று எப்படி துணை நிற்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு இந்த வீடியோ. இது கோர்வையாக நடந்த பல சம்பவங்களோட தொகுப்பு. ஆக்சுவலாக ஒரே விஷயந்தான் ஒவ்வொரு காலத்துல ஒன்று நடந்திருக்கும். கடைசியில் அது எப்படி கனெக்ட் ஆகி நமக்கு என்ன நடந்ததுன்னு புரிய வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இதில் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நான் சொல்கிற அந்த ஃப்ளோவில் அப்படியே ஃபாலோ பண்ணி அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
பண்ணிட்டு வாங்க.
அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையும் சரி, உங்களுடைய ஆன்மீக பயணத்தையும் சரி, அடுத்த ஸ்டெப்புக்கு ஒரு ஸ்டெப்பு கடவுள்கிட்ட க்ளோஸாக கொண்டு போகிறதுக்கான நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். தயங்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு காலத்தில் நீங்கள் வருத்தப்பட மாட்டீங்க. ஓகே, இப்போ வீடியோக்கு ஒரு லைக் போட்டு என்ன சம்பவங்கிறது சொல்கிறேன். நம்ம சேனல் வீடியோலாம் நீங்கள் வந்து ஜூன் ஜூலைலேருந்தே பார்க்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்போ வந்து நிறைய வந்து நம்ம வேல் கொடுத்துட்ருந்தோம், thiruppugazh புக்கு கொடுத்துட்ருந்தோம், நிறைய ஆக்டிவாக நம்ம எதாவது பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கு பின்னாடியெல்லாம் நான் அடிக்கடி ஒரு பேர் சொல்லுவேன், மகாதேவி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்கே யூகேல இருக்கேன். இதுக்கு செயல்படுத்துறது அப்படின்னா இந்தியாவில் இருந்து ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் முடியும். அதுக்கு மகாதேவி சிஸ்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்காக ஒரு 300 கொரியர் வந்து பண்ணியிருப்பாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 1 இல்லை 2 இல்லை 50 இல்லை 100 இல்லை 300 கொரியர் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து மட்டும் இல்லைங்க, இது இல்லாமல் வந்து நீங்கள் கணக்கிலே இல்லாமல் நிறைய சேவைகள் அவங்க பண்ணிட்டு வராங்க. அந்த மாதிரி ஒரு ஆத்மா அவங்க. மகாதேவி சிஸ்டருக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் பார்த்தீங்கன்னா குழந்தையே இல்லை. அதுக்கப்புறம் பாபாவுக்காக அவங்க வேண்டி விரதம் இருந்து அவங்களுக்கு ஒரு பையன் பிறந்தாங்க. அவங்க பேர் சாய்ராம். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மகாதேவி சிஸ்டர் வந்து பாபாவோட தீவிர டிவோட்டி ஆயிட்டாங்க. இப்போ அவங்க வந்து murugan, சிவன் எல்லா சாமியும் கும்பிட்டாலும் அவங்களுக்கு பாபா அப்படின்னா உயிர். இந்த சம்பவத்திலேயே மகாதேவி சிஸ்டரோட அம்மாவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாபா டிவோட்டி ஆயிட்டாங்க. அவங்களும் அதே மாதிரி தான் எல்லா கடவுள்களையும் ரொம்ப ஆத்மார்த்தமாக கும்பிடுவாங்க. இப்போ இந்த வீடியோவோட முக்கியமான ஆளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாட்டிமா பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ மகாதேவி சிஸ்டர் பார்த்தீங்கன்னா 2 பேருமே, மகாதேவி சிஸ்டர் ஆகட்டும் அவங்க அம்மாவாகட்டும் 2 பேருமே வந்து இறைபக்தியில் அவ்வளோ ஒரு தூய்மையான இறைபக்தி அவங்களுக்கு 2 பேருக்குமே. இந்த சமயத்தில் பாட்டிமாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. போன வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு நிலைமை மோசமாயிட்டே போகுது. கிட்டத்தட்ட அக்டோபரில் தீபாவளி சமயத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40-45 நாள் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காங்க. ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகிட்டாங்க. மகாதேவி சிஸ்டரும் வந்து அவங்க கூட தான் இருந்திருக்காங்க. ஸோ மகாதேவி சிஸ்டர் வந்து சென்னை, அம்மா இருக்கிறது பாட்டிமா இருக்கிறது ஆத்தூர். ஸோ அங்கே போய் கூட இருந்திருக்காங்க. ஸோ எப்போ என்ன வேணால் ஆகலாங்கிற ஒரு நிலைமை. அவங்க கண்டிஷனை பார்த்துட்டு ஓகே இவங்களுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லோரும் முடிவு பண்ணுறாங்க. டாக்டர்ஸ் உட்பட எல்லோரும் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க.
ஸோ எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற நிலைமையில எல்லாரும் கவனமாக பாட்டிமாவை பார்த்துட்டு இருக்கும்போது, எப்போவுமே நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும் இல்லைங்களா? நம்ம பிறக்கிற எல்லாருமே ஒன்ஸ் வந்து நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த பூமியை விட்டு ஒரு நாள் மறைய தான் போகிறோம். அதில் யாருக்கும் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அந்த முடிவு பண்ண வேண்டியது நம்ம சுற்றி இருக்கிற மனுஷங்களோ இல்லை வேற யாரோ கிடையாது. அதுக்கு முடிவு பண்ண வேண்டியது சிவனடியை வந்து நம்ம சேர வேண்டிய அந்த நேரத்தை முடிவு பண்ண வேண்டியது சாட்சாத் அந்த சிவன் தான். சிவன் அப்படின்னா நமக்கே தெரியும், நம்ம பாபா, murugan, சிவன் எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிறது இந்த சம்பவத்தில் இன்னும் உங்களுக்கு ப்ரூவ் ஆகும். என்னன்னா, இவங்க இவ்வளோ சீரியஸாக கிரிட்டிக்கலாக இருக்கும்போது அந்த வீட்டு முன்னாடி, அதுக்கு முன்னாடியும் இல்லாமல் அதுக்கு பின்னாடியும் இல்லாமல் ஒரு காம்பவுண்ட் சைடில் வந்து ஒரு சேவல் வந்து கத்திக்கிட்டே உக்காந்துருக்கு. 3 நாளாக அது வந்து கத்திட்டே உட்காந்துருக்கு. அதே சமயத்தில் கேட்டு முன்னாடி ஒரு கருப்பு நாய் வந்து பார்த்துட்டு வீட்டையே பார்த்துட்டு படுத்துருச்சு. இது வந்து இவங்களை எல்லாருக்கும் வித்தியாசமாக பட்டிருக்கு. இப்போ நான் இது காட்டுற பாருங்க, வீடியோ காட்டுற பாருங்க. இந்த சேவல் அதுக்கு முன்னாடி அவங்க பார்த்ததில்ல, அதுக்கப்புறமும் பார்க்கல. ஆனால் பாட்டிமா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும்போது இப்படி வந்து உக்காந்துட்டு அது எந்நேரம் வந்து கத்திட்டே இருந்திருக்கு. ஒரு கேப் விட்டு கேப் விட்டு கத்திட்டே இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த நாய் பாருங்க, கேட்டு முன்னாடி படுத்துட்டு எப்படி வந்து வீட்டுக்குள்ளே பார்க்குதுன்னு பாருங்க. ஸோ நமக்கு கருப்பு நாய்னா நம்ம பார்த்துருக்கோம். பாபாவும் நாய் வடிவில் வருவார், முருகப்பெருமான் நாய் வடிவில் வந்ததும் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி சிவபெருமான் நாய் வடிவில் வந்ததும் பார்த்துருக்கோம். நாயினாலே நம்ம பைரவர் தான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது வந்தது யார் அப்படின்னு தெரியல. ஆனால் இவங்க 2 பேரும் முடிவு பண்ணது, இது பாட்டிமா கிளம்புற நேரம் கிடையாது, அவங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டிமாவை கூட்டிகிட்டு போக வந்த அந்த யமதர்ம ராஜாவை தடுத்து நிறுத்தி இவங்க 2 பேரும் உட்காந்த மாதிரி உட்காந்துட்டாங்க. ஸோ இப்போ என்ன நடக்கும்? பாட்டிமா உயிர் பொழைச்சிட்டாங்க. அவங்க உடம்பு நல்லாயிடுச்சு, ஸ்டெடி ஆயிட்டாங்க, பழையபடி நார்மல் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நாயும் சேவலும் வந்து எங்கே போச்சுன்னே தெரில, அதுக்கப்புறம் வரவும் இல்லை. ஸோ அப்போது அடுத்தது என்ன அப்படின்னா, இது நடந்தது, இப்போ இந்த சம்பவம் நடந்தது அக்டோபர் அப்படின்னா, ஜனவரி 1ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 31 நைட்டு அன்னைக்கு மகாதேவி சிஸ்டருக்கு தெரிஞ்ச இன்னும் ஒரு பொண்ணு, அவங்க வந்து தீவிர பாபா டிவோட்டி. அவங்களுக்கு ஒரு கனவு போயிருக்கு. அந்த கனவு என்ன அப்படின்னா, அந்த சகோதரி அவங்க வந்து கனவுல ஒரு பாபாவை பார்க்குறாங்க. அவ்வளோ அழகான ஒரு பாபாவை பார்க்குறாங்க. பாபா பக்கத்தில் ஒரு துர்க்கை அம்மனும் உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி பாபா முன்னாடி துணி இருக்குது. இது இவங்க பாபா வந்து இவ்வளோ அழகாக இருக்காரு அப்படின்னு கிட்ட போய் அப்படியே தொடுறாங்க. அப்போ வந்து பாபா வந்து கிட்டத்தட்ட அப்படியே பொம்மை மாதிரி ஒரு ஒரு அந்த பளிங்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ தூய்மையாக அவ்வளோ அழகாக இருந்த பாபா அப்படியே மனுஷன் மாதிரி மாறுறாரு. அப்போ பார்த்தா அவர் வலது கண்ணிலேருந்து கண்ணீர் வழிஞ்சு ஓடிட்டுருக்கு. அப்புறம் அதனால் அவர் வழியிற கண்ணீரை பார்த்துட்டு உடனே இந்த சகோதரி பாபாவை அப்படியே குழந்த மாதிரி தூக்குறாங்க. அவரும் வந்து தோளில் ஒரு குழந்த மாதிரியே வந்து தோளில் ஏறிக்கிறார். இவங்க தோளில் போட்டுக்கிறாங்க.
அப்போது அவர் சொல்கிறாரு, எனக்கு அம்மா வேணும் அப்படிங்கிறாரு. கண்ணீர் வடியுது. அவர் சொல்கிறாரு, அம்மா வேணும், அம்மா வேணும், அது மட்டும்தான் சொல்கிறாரு. சகோதரிக்கு கனவுலையும் ஒன்றும் புரியலை. அப்போ தான் அவர் பார்க்குறாங்க, அவங்க அந்த இடத்துலையே வந்து ஒரு பேப்பரில் ஏதோ எழுதி வச்சிருக்கு. அந்த ஒரு பேப்பர் அங்கே இருக்குது. அதில் என்ன இருக்குது அப்படின்னு அவங்க கனவுலையே எடுத்து பார்க்குறாங்க. அப்போ வந்து அமாவாசைக்கு அடுத்து 7வது நாள், இவ்வளோதான் அங்கே எழுதியிருக்கு. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. கனவும் இதோட முடிஞ்சிருது. இவங்க எந்திரிச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, பாபாவோட ஹிஸ்ட்ரி எல்லாம் வந்துங்க தோண்டி எடுக்கிறாங்க. பாபாவோட வாழ்நாளில் அவங்களுக்கு அம்மா ஸ்தானத்தில் யார் இருந்திருப்பாங்க, ஏன் வந்து அம்மா வேணும்னு கேட்குறாருன்னு என்னென்னவோ இவங்க வந்து முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க. எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா பாபாவுக்கு அந்த 16 வயசுக்கு முன்னாடி அவரோட ஹிஸ்ட்ரி என்ன நடந்தது அப்படிங்கிறது அனுமானம் இருக்கே தவிர யாருக்குமே எங்கேயும் ப்ரூஃப் கிடையாது. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம்னா, இவங்க மகாதேவி சிஸ்டர் இருக்கிற அந்த குரூப்புக்கும் இவங்க வந்து இதே வாய்ஸ் நோட்டை வந்து போட்டு இப்படி ஒரு கனவு வந்திருக்கு, இதுக்கு என்ன அர்த்தம்னு யாருக்கா தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. மகாதேவி சிஸ்டர் அதே சமயத்தில் அதே நைட்டு அவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. என்ன வந்திருக்குன்னா, சாய்பாபா வந்து கேசரி கிளறி மகாதேவி சிஸ்டருக்கு தராங்க. அப்படி ஒரு கனவு அவங்களுக்கு வந்திருக்கு. இதை வந்து தேவி சிஸ்டர் அந்த குரூப்லேயே இதை வந்து ஒரு மெசேஜாக போடுறாங்க. 2 பேர் மெசேஜும் கிராஸ் ஆகுது. அதனால் மகாதேவி சிஸ்டர் அந்த கனவு பற்றின வந்தது இல்லைங்களா, அந்த கனவு ஓட அந்த ஆடியோ மெசேஜை அவங்க கேட்கறதுக்கு மிஸ் பண்ணிடுறாங்க. இதுதான் ஓகே. இந்த 2 சம்பவம், 2 கனவு நடந்தது. இவங்க 2 பேருக்குமே மியூச்சுவலாக என்ன நடந்ததுன்னு தெரியல. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ போன வாரம் என்ன ஆச்சுன்னு பாருங்கள். போன வாரம் வியாழக்கிழமை இன்னைக்கு காலையில் எனக்கு வந்து மகாதேவி சிஸ்டர் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறாங்க. இன்னொருத்தங்களுக்கு அதே சகோதரிக்கு முன்னாடி கனவு வந்தது இல்லைங்களா, அவங்களுக்கே வந்து என்ன கனவு வந்திருக்கு அப்படின்னா, ஸோ முன்னாடி வந்த கனவு எனக்கோ மகாதேவி சிஸ்டருக்கோ தெரியாது, ஓகேங்களா. இப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்களுக்கு என்ன கனவு வந்திருக்கு அப்படின்னா, சாய் மிரக்கல் அனிதா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டு பிளிங்க் ஆகிற மாதிரி வந்திருக்கு. அவங்களுக்கு என்னன்னு புரியல. இவங்களுக்கு அதே மாதிரி மகாதேவி அப்படிங்கிறதும் காதில் அவங்களுக்கு கேட்டிருக்கு. இதுவும் என்னன்னு புரியல. இவங்க அதனால் காலையில் எழுந்திரிச்சு வியாழக்கிழமை வேறு, ஸோ அவங்க சச்சரிதம் புக்கு படிச்சிருக்காங்க. படிக்கும்போது இதை தேவி சிஸ்டர் சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதை யோசிச்சுட்டே அவங்க படிக்கும்போது அவங்க காதில் பாபாவுடைய குரல் 2 தடவை வந்து மகாதேவி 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 இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்திருக்கு 2-3 வாட்டி. அதனால் இவங்க படித்து முடிச்சுட்டு உடனே மகாதேவி சிஸ்டர்கிட்ட இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போவும் எங்கள் சிஸ்டர் வந்து எங்கிட்டையும் சொன்னாங்க. ஏன்னா என் பேரும் வந்ததுனால எங்கிட்டையும் சொன்னாங்க. சரி, பாபா வந்து ஒரு நல்ல விஷயம் நமக்கு சொல்ல வராரு அப்படிங்கிற மாதிரி நாங்களும் முடிவு பண்ணிட்டு விட்டுட்டோம். ஆனால் அடுத்து கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தகவல் வருது. அது மகாதேவி சிஸ்டரோட அம்மா, அந்த பாட்டிமா காலமாயிடுறாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு காலமாயிட்டாங்க. ஸோ இதுதான் அவங்களுக்கு குறிக்கப்பட்ட நாள் அப்படின்னு அதுக்கப்புறம் புரியுது. ஸோ தேவி சிஸ்டரும் வந்து உடனே கிளம்பி போகிறாங்க. சில பேர் நீங்கள் குரூப்லலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அம்மாவோட அந்த பாட்டிமாவோட கண்களெல்லாம் வந்து தானமாக கொடுத்தாங்க. ஸோ அம்மா வந்து இறைவனடி சேர்ந்துட்டாங்க. வியாழக்கிழமை அப்படிங்கிறனால பாபா கிட்ட போயிட்டாங்க அப்படின்னு எல்லோரும் வந்து அதை தான் சமாதானமாக சொல்லியிருக்காங்க. அங்கே தான் ஒரு ட்விஸ்டே இருந்திருக்கு. இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறமா இப்போது அந்த நியூ இயர் அன்னைக்கு ஒரு கனவு வந்தது இல்லைங்களா, அந்த சகோதரி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இப்போ தான் ஸ்ட்ரைக் ஆயிருக்கு. இவங்க அம்மா வேணும் அப்படின்னு சொன்னதும், அப்போ அமாவாசைக்கு அடுத்தது 7வது நாள் அப்படின்னு சொன்னதும் இவங்கள தான் சொல்லியிருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அவசர அவசரமாக இவங்க கணக்கு போட்டு பார்த்துருக்காங்க. அந்த வியாழக்கிழமை நம்ம பாட்டிமா காலமான அந்த அன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசைக்கு அடுத்தது 7வது நாள். அப்புறமா தான் இவங்களுக்கு புரியுது. அவசர அவசரமாக மகாதேவி சிஸ்டர்கிட்ட இதுதான் எனக்கு கனவாக வந்துச்சு, எனக்கு வந்து கிட்டத்தட்ட 2.5 மாதம் முன்னாடியே எனக்கு இது கனவாக வந்துருச்சு நியூ இயர் அன்னைக்கு. ஸோ பாபா வந்து உங்கள் அம்மாவை தான் வந்து அவருக்கு அம்மாவாக வேணும்னு கேட்டு அழுதுருக்காரு அப்படின்னு இவங்க வந்து எல்லாமே கடகடன்னு புரிஞ்சு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வியாழக்கிழமை அன்னைக்கும் சச்சரிதம் படிக்கும்போது என் காதில் குரலில் வந்து மகாதேவி மகாதேவி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாமே உங்களுக்காக உணர்த்தப்பட்ட விஷயங்கள், எனக்கு இப்போ தான் புரியுது. எனக்கு நான் இந்த வாய்ஸ் நோட் அனுப்பும்போது கூட யாருக்குமே இதுக்கான பதில் கிடைக்கல, இப்போ தான் புரியுது அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். முன்னாடியே இது வந்து விதிக்கப்பட்டது. அமாவாசைக்கு அப்புறம் 7வது நாள் வந்து அவங்க போவாங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு தான் அவங்க போவாங்க அப்படிங்கிறது முன்னாடியே விதிக்கப்பட்டதுக்கு அதற்கான குறிப்புகளும் பாபா மாசக்கணக்குக்கு முன்னாடியே தெளிவாக தெள்ள தெளிவாக அவர் கொடுத்துட்டாரு. ஆனால் இந்த குறிப்பை வந்து மகாதேவி சிஸ்டர் கொடுக்காம இன்னொருத்தங்க வழியாக சொல்கிறாரு. இது பாபாவுக்கே உரித்தான ஒரு விஷயம். எப்பவுமே 2 ஆத்மார்த்தமான பாபா டிவோட்டிகளை கனெக்ட் பண்ணுவார். ஒருத்தங்களை பற்றின இன்னொருத்தங்களுக்கு கனவு போகிறது நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். நீங்கள் வர சனிக்கிழமையும் இதே மாதிரி சர்ப்ரைசிங்காக இன்னொரு விஷயம் பார்ப்பீங்க, அது என்னோட சம்மந்தப்பட்டது. இது இதோட நிற்கலை. இதை கேள்விப்பட்ட பாட்டியோட பேத்தி வந்து பாபா கிட்ட கேட்டிருக்காங்க. பாட்டி வந்து இப்போ உங்ககிட்ட தான், நீங்கள் தான் கூப்பிட்டீங்களா, உங்ககிட்ட தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்ட மாயத்துக்கு பாபா மேலே ஃபோட்டோ மேலே இருந்த பூ வந்து அவங்களுக்கு மேலே இருந்து உடனடியாக வந்து விழுந்திருக்கு. அதுக்கு பதிலும் சொல்லிட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டிமா தவறின அந்த நாளில் இருந்து டெய்லியும் மத்தியானம் 12 மணிக்கு மேலே அவங்க வீட்டில் ஊதுபத்தி வாசனை வருது. இத்தனைக்கும் அவங்க வீட்டில் ஊதுபத்தியே வந்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அலர்ஜி, அதனால் வந்து வாங்க மாட்டாங்க. ஆனால் ஊதுபத்தி வாசனை மட்டும் தவறாமல் 12 மணிக்கு மேலே டெய்லியும் வருது. இது பாட்டிமா தவறுனதுலேருந்து. ஸோ ஒரு ஆத்மா தூய்மையாக இருந்தால், தூய்மையான ஒரு இறை பக்தியோடு இருந்தால், கடவுள் எவ்வளோ விஷயத்துல வந்து அவங்கள வந்து கேர் பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரியுது. ஏன்னா பாட்டிமா பாபா பக்தர் மட்டும் கிடையாது, அவங்க எல்லா சாமியும் ரொம்ப ஆத்மார்த்தமாக கும்பிடுவாங்க. அவங்க படுக்கையில் இருந்தபோது கூட எந்நேரம் சாமி பாட்டே தான் பாடிட்டு இருப்பாங்க அப்படின்னு தேவி சிஸ்டர் சொன்னாங்க. தேவி சிஸ்டர் ஒரு பக்கம் சேவை, அவங்களோட அந்த bakthi அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அவ்வளோ டீப்பாக இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் வந்து எவ்வளோ பெரிய அங்கீகாரம் இந்த கடவுள்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நமக்கு இதுலேருந்தே தெரியுது. இந்த சம்பவம் ஏன் எனக்கு ரொம்ப மனசை தொட்டுச்சு அப்படின்னா, அந்த பாட்டிமாவுடைய அந்த ஆத்மாவுக்கு கிடைச்ச அங்கீகாரம், அதில் ஒரு துளி அளவாவது நம்ம வந்து கடவுள்கிட்டேருந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு பக்தியாக இருக்கணும், நம்மளுடைய ஆன்மீக பயணத்தில் இன்னும் நம்ம இது எவ்வளோ பக்குவப்படணும். இது நான் மட்டும் இல்லை, நம்ம எல்லோருமே புரிஞ்சிக்க வேண்டியது. சிலவற்றை வந்து நம்ம ஆன்மீக பயணத்தில் வந்து சில பேர் நம்ம இன்ஸ்பிரேஷனாக எடுத்துப்போம். இந்த பாட்டிமா, தேவி சிஸ்டரோட அம்மா வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். இந்த மாதிரி ஒரு தூய்மையான மனதை நம்ம வந்து வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கடவுள் வந்து வேற கோயில்லையோ வீட்டில் பூஜை அறையிலையோ இருக்க மாட்டாருங்க, நம்ம மனசுலேயே தான் குடியிருப்பார். வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை. அதனால தான் இது வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இவ ஷேர் பண்ண அனுமதிச்சதுக்கு தேவி சிஸ்டருக்கு வந்து ரொம்ப ரொம்ப என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்க லைக் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக உங்களுக்கு வந்துட்டு என்ன நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்க வரைக்கும் முருகா சரணம். ஓம் சாய்ராம்.